ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 16 பிப்ரவரி 2025, இன்று ஞாயிறு. இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற இரண்டாவது பரிசு போட்டி வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் 51. இந்த போட்டிக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த போட்டியில் என்ன செய்யணும்னா பார்த்தீங்கன்னா 7 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான விடைகளை இங்கே இருக்கின்ற கட்டங்களில் நிரப்பி கொண்டு வர வேண்டும். இந்த கட்டங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வட்டங்கள் இருக்கின்றன. இந்த வட்டங்களுக்குள் இருக்கின்ற எழுத்துக்களை ஒன்றாக சேர்த்தால் ஒரு வாக்கியம் கிடைக்கும். அந்த வாக்கியத்தை சரியாக கண்டுபிடிச்சிட்டா உங்களுக்கு பரிசும் கிடைச்சிரும். சரி வாங்க போட்டிக்குள்ளே போயிடலாம். போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம், எல்லாமே இடமிருந்து வலம் தான் இங்கே. 1, கவிஞர்கள் படைப்பது. கவிஞர்கள் படைப்பது வந்து என்னது சொல்லலாம்? வீயில் இருக்குது கவிதை. கவிதை. 2 வந்து ஆன ஆரம்பிக்குது. திறமை. திறமைக்கு ஆ அப்படின்னு வார்த்தை என்ன சொல்லலாம்? ஆற்றல் போடலாமா? திறமை என்றால் ஆற்றல். 3 வந்து எர்ற இருக்குது. உறவு. உறவுக்கு இன்னொரு வார்த்தை என்ன சொல்லலாம்? உற்றார், சுற்றம், ரெண்டு இது போடலாம். என்ன வருதுன்னு பார்த்துடலாம். 4 மற்றதெல்லாம் நிரப்பிட்டு வரலாம். 4 வந்து சேல ஆரம்பிக்குது. குறுகிய வழி. குறுகிய வழி வந்து சந்து. சந்து. 5 வந்து ரூல முடியுது. டேஸ் எங்கள் குளம். ஒன்றே எங்கள் குளம் சொல்லுவாங்க. இங்கே ரூ இருக்குது. ஒன்று எங்கள் குளம். 1. 6 வந்து கூல ஆரம்பிக்குது. கோயில் கட்டியதும் நடத்துவார்கள். கும்பாபிஷேகம். கும்பாபி. குடமுழுக்கு. குடமுழுக்கு. சையில் முடியுது. 7. சிறிய வீடு. சிறிய வீடு குடிசை. சரி, க இற்று க இற்று து ஒழுகுன்னு வருது. அப்போ இருன்னா அதுக்கு அடுத்து என்ன வரலாம்? ர வரணும். சரியா? இப்போ 3 பார்த்துடலாம். உறவு. உறவு வந்து சுற்றம் போடலாம். சுற்றம். உற்றார் இல்லை, இந்த இடத்துல சுற்றம் தான் வரும். அப்போ என்ன வாக்கியம் கண்டுபிடிக்க வேண்டியது அப்படின்னா வந்து க இற்றது ஒழுகு. ஒப்புரவு ஒழுகு சொல்லுவாங்களா, அது மாதிரி கற்றது ஒழுகு. என்ன படித்தோமோ அதன்படியே வந்து நடக்க வேண்டும், பின்பற்றி நடக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. சரி, இதை கண்டுபிடிச்சா மட்டும் போதாது, உங்களுக்கு பரிசு வேணும்னா இந்த பதிலை அனுப்பியே வைக்கணும். நீங்கள் முதல் முறையாக இந்த போட்டியில் கலந்துக்க போகிறீங்கன்னா எப்படி பதில் அனுப்பணும் அப்படிங்கிறதையும் வந்து இங்கே சொல்லிடுறேன்.
ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து 3 வகையில் அனுப்பலாம். ஒன்று வந்து கடிதம் வழியாக அனுப்பலாம், மின்னஞ்சல் வழியாக அனுப்பலாம், இல்லைனா வாட்ஸ்அப் வழியாக வந்து உங்கள் பதில்களை அனுப்பி வைக்கலாம். நீங்கள் எதில் அனுப்புறதா இருந்தாலும் மேலே வந்து இதை வந்து எழுதிருங்க. வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் 51, இந்த தேதியும் எழுதிருங்க. எழுதிட்டு அதுக்கு கீழே கற்றது ஒழுகு இதை மட்டும் எழுதுனா போதும். விடை கற்றது ஒழுகு அப்படின்னு எழுதிருங்க. எழுதிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து அதுக்கு கீழே உங்களுடைய பெயர், முழுமையான முகவரி, மின்னஞ்சல் முகவரி மற்றும் தொலைபேசி எண் இதெல்லாம் வந்து குறிப்பிட்டு எழுதுங்க. இதெல்லாம் எழுதி முடிச்சுட்டு அப்புறம் வந்து நீங்கள் வந்து கடிதம் வழியாக அனுப்ப போகிறீங்க பதிலனா இந்த முகவரிக்கு அனுப்பணும். அதாவது தேவதை இதழ், தினத்தந்தி, 86 EVK Sampath சாலை, வேப்பேரி, சென்னை 600007 அப்படிங்கிற முகவரிக்கு அனுப்பி வைக்கணும். மின்னஞ்சல் வழியாக அனுப்புகிறீங்க அப்படின்னா devathai@dt.co.in அப்படிங்கிற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பலாம். வாட்ஸ்அப் என்ன 89 39 11 88 88 அப்படிங்கிற வாட்ஸ்அப் எண்ணுக்கும் நீங்கள் அனுப்பி வைக்கலாம். வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுட்டு உடனே நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க எங்கள் பதிலை பார்க்கவே இல்லை அப்படின்ட்டு. அவங்க பார்க்குறாங்க, ஆனால் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா ப்ரைவசி செட்டிங் மாற்றி வச்சுருப்பாங்க வாட்ஸ்அப்பில். அவங்க பார்த்தாலும் உங்களுக்கு தெரியாது. சரி, அப்புறம் வந்து சென்ற முறைனா வந்து 26/1/2025 அன்றைக்கு வந்து கேட்கப்பட்ட வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் கேள்விக்கான சரியான விடை வந்து எண்ணுவது உயர்வு. இந்த சரியான விடையை கண்டுபிடித்து பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் விவரம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன். உங்கள் பேர் இருக்குதான்னு நீங்கள் சரி பார்த்துக்கலாம். உங்கள் பேர் இருந்துச்சுன்னா அப்படியே கமெண்ட்ஸில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். பார்க்கிற மற்றவர்களுக்கும் ஒரு ஊக்கமாக அமையும். அவ்வளவுதான். இன்றையுடன் சேர்ந்து இந்த பரிசு போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இது தவிர வந்து வேறு சில பரிசு போட்டிகளும் இருக்கின்றன. தினத்தந்தி தேவதையிலே வந்திருந்த பரிசு குறுக்கெழுத்து புதிர், அப்புறம் வாரமலரில் வந்திருந்த பரிசு குறுக்கெழுத்து புதிர், இதற்கான விடைகளை வந்து வேறு வேறு காணொளிகளில் கொடுத்துருக்கிறேன். சேனலுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் அந்த காணொளிகளையும் பார்க்கலாம். பார்த்துட்டு உங்கள் விடைகளை அவங்களுக்கு அனுப்பி வச்சுருங்க. உங்களுடைய கமெண்ட்ஸுகளை எனக்கு அனுப்பி வச்சுருங்க. அவ்வளவுதான். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.